சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இரண்டு முக்கியமான புதிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோடய ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோஸில் என்னென்னா கமெண்ட் பண்ணுறதுனாலையும் லைக் பண்ணுறதுனாலையும் எங்களுக்கு வந்து அமௌண்ட் வரும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இது ஜஸ்ட் எங்களை வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான். ஸோ நமக்காகன்னு இத்தனை பேர் வந்துட்டு லைக் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்களே அப்படின்றதுக்காக மட்டும்தான், எங்களை ஒரு பூஸ்ட் பண்ணுறதுக்காக தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்துலன்னு பார்த்துக்கிட்டோன்னா ரேஷன் அட்டை மூலமாக நிறைய மக்கள் பயனடைந்து வந்துட்டுருக்காங்க. ஏன்னா ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள்னு சொல்லி நிறைய பேரோட வாழ்க்கை இந்த ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பொருட்கள் மூலமாக மட்டும்தான் இப்போ வரைக்குமே ரன் ஆயிட்டுருக்கு. அந்த வகையில் நம்மளுக்கு மானிய விலையிலேயே அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை இந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே வந்துட்டு தமிழக அரசு கொடுத்துட்றாங்க. இருந்தாலுமே இது வந்து ரேஷன் கடைகளில் எடை போடும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அங்கே ஒரு கிலோன்னு காமிக்கும். வெளியே வந்து நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா ஒரு முக்கால் கிலோ இல்லைனா அதை விட கொஞ்சம் கம்மியாக அப்படின்றது கட்டாயமாக காமிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கும் காமிக்குமா, செக் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி ரேஷன் கடைகளில் வந்து தப்பு நடக்குது அப்படின்னு நிறைய விதமான புகார்கள் வந்த பின்னாடி ஒரு புதிய நடவடிக்கையை தமிழக அரசு எடுத்திருக்காங்க. அதாவது வந்துட்டு ஒரு புதிய வகை தராசை வந்து ரேஷன் கடைகளில் அறிமுகப்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த புதிய வகை எலக்ட்ரானிக் தராசு என்ன பண்ணுன்னா, நாம் வந்து எவ்வளோ பொருள் இருக்கோ அதை வந்து அளந்த பின்னாடி அதற்கான ரசீது அப்படின்றது இதை ஆட்டோமேட்டிக்காக வந்து கொடுத்துரும். ஸோ இதனால் எந்த எடை குறைவு பிரச்சனையும் இதற்கு மேலே வராது, தடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த புதிய வகை தராசு வர்றது மூலமாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இரண்டாவது அறிவிப்பாக என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, ரேஷன் கடையில் ஏதாச்சும் பொருட்கள் மீது இல்லை ரேஷன் கடை ஊழியர் மீது புகார் இருக்குது, இல்லைனா ரேஷன் அரிசியோட தரம் சரியில்லை, ரொம்ப தரம் குறைந்த விதமான பொருட்கள் தான் எங்களுக்கு வந்து சேருது, இல்லைனா பொருட்கள் ஒழுங்காக எங்களுக்கு கொடுக்கறதில்ல, கரெக்டாக போயிட்டு கேட்டாலும் ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லை, அமௌண்ட் வாங்கிட்டு எங்களுக்கு அதற்கான பொருட்கள் கொடுக்கறதில்ல, இந்த மாதிரி எந்த வகையான புகார்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் அதற்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுவுமே டோல் ஃப்ரீ நம்பர் தான். ஃப்ரீயாகவே நீங்கள் கால் பண்ணி சொல்லிக்கலாம், உங்களோட கம்ப்ளைண்ட்ஸை வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ரேஷன் கடை சார்ந்த எந்த வகையான டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு நம்பர் சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்பது ஆறு ஏழு இது ஒரு நம்பர். இன்னொன்று ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ரெண்டு ஐந்து ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று இந்த நம்பர் ஒன்று. ஸோ இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் எந்த நம்பருக்கு கால் பண்ணாலுமே ஃப்ரீ தான். ஸோ கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய queries எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் புகார்கள் ஏதாச்சும் நீங்கள் அளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கட்டாயமாக இது மூலமாக உங்களால் புகார் அப்படின்றதும் அளிக்க முடியும். கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.